பொது இடங்களில் பெரும்பாலானோர் செய்யும் தவறுகள். பேங்கில் வந்து பேனா கடன் கேட்பது, பொது இடம் என்றும் பாராமல் ஃபோனில் சத்தமாக பேசுவது, கேவலமான ரிங்டோன்களில் ஃபோனை அலற விடுவது, கூட்டத்தில் முண்டியடிப்பது, வேண்டுமென்றே மிதிப்பது, தள்ளுவது, திருமண விருந்துகளில் இடம் பிடிக்க சாப்பிடுபவர்களின் அருகிலேயே காத்திருப்பது, வரிசையில் நிற்காமல் யாரிடமாவது கெஞ்சி குழைந்து டிக்கெட் வாங்குவது, பொது இடங்களில் எச்சில் துப்புவது, சிறுநீர் கழிப்பது, புகை பிடிப்பது, குப்பை கொட்டுவது, சத்தமாக மனைவியை திட்டுவது, தெருக்கடைகளில் பேரம் பேசுவது, சிலர் கூப்பிட கூப்பிட கண்டுகொள்ளாத மாதிரி செல்வது, பேருந்து தூக்கத்தில் அடுத்தவர் தோள் மீது அடிக்கடி சாய்ந்து கடுப்பேற்றுவது, சாலையில் தேங்கிய தண்ணீர் மீது வேகமாக வண்டிகளை ஓட்டி பாதசாரிகள் மீது வாரி அடிப்பது. இந்த தவறுகளையெல்லாம் பொது இடங்களில் தவிர்க்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.